வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
தனி மெஜாரிட்டி பிஜேபிக்கு இல்லை. இது ஓரளவு கடிவாளம் அவர்களுக்கு போடப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை வந்து அவங்கள இன்னமும் கட்டுக்குள்ளே வைக்கணும்னா பார்லிமெண்ட்டுக்குள்ளே பேசினா பத்தாது, பார்லிமெண்ட்டுக்கு வெளியில் பேசணும். இன்னும் சொல்லப்போனால் பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே செய்கிறத விட பார்லிமெண்ட்டுக்கு வெளியில் செய்கிறதுக்கு தான் எதிர்க்கட்சிகளுக்கு வேலை அதிகமாக இருக்குது. இந்த 4 மாநில தேர்தல்களை மட்டும் பிஜேபி அடி வாங்கினால் இன்னமும் பிஜேபிக்கான நெருக்கடி முற்றும். தலைமை மாற்றம் வந்தாலும் ஆச்சரியமில்லை. சில நம்பிக்கை ஒளிக்கீற்றுகள் பிஜேபிக்குள்ளே தென்படுது. எப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளில் எந்த ஒரு மந்திரியும் பட்ஜெட்டுக்கு எதிராக ஒரு சுண்டு விரலை கூட அசைச்சதில்லை. இந்த முறை வந்து நிதின் கட்கரி மூத்த அமைச்சர்களில் ஒருவர், நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் கடிதம் எழுதுறாரு. Life insurance, general insurance, health இன்சூரன்ஸுக்கான ஜிஎஸ்டியை, பாலிசிக்கான ஜிஎஸ்டியை நீக்கணுன்றார். இந்த மாதிரி ஒரு கருத்தை பொது வெளியில் வைக்கக்கூடிய தைரியம் கடந்த காலத்தில் எந்த மந்திரிக்கும் வந்ததில்லை, இன்றைக்கி வந்திருக்குது. இதெல்லாம் மோடி எவ்வளோ வல்னரபிள், மோடி எந்த அளவு பலவீனமாக இருக்கிறார் என்பதை காட்டுகிறது.
பரட்டி பார்த்தா கேபினெட்டில் அவர் சீனியரு, அதை கூப்பிட்டு கூட பேசியிருந்திருக்கலாம், இல்லை ஒரு அப்ரிசியேஷன் சொல்லியிருந்திருக்கலாம்.
தாராளமாக பேசியிருக்கலாம், பொது வெளியில் அதை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இன்னொன்று, மோடி இதை ரசிக்க மாட்டார். 100% சர்வாதிகாரத்தை விரும்புகிற, தான் சொல்கிறத மட்டும்தான் எல்லாரும் கேட்டு நடக்கணும் என்று முழு கொத்தடிமைத்தனத்தை விரும்பக்கூடிய மோடி எப்படி இதை ஏற்றுக்கொள்வார்? அப்போ அதை மீறி பேச 10 வருஷத்தில் இல்லாத தைரியம் நிதின் கட்காரிக்கு இப்பொழுது என்ன வந்தது? Life insurance, general insurance, health இன்சூரன்ஸ்க்கான ப்ரீமியமுக்கு நீங்கள் கொடுக்குற ஜிஎஸ்டியை கண்ட்ரோல் இது பண்ணுங்க, வித்ரா பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய தைரியம் மோடி நிதின் கட்காரிக்கு எப்படி வந்தது? அந்த பட்ஜெட்டே பிஎம்ஓவில் தயாரித்து நிர்மலா படித்த பட்ஜெட்டு. நிர்மலா சீதாராமனுக்கு அல்வா கண்டுறதுக்கு வேணால் வாய்ப்பு இருந்திருக்கலாமே ஒழிய பட்ஜெட் தயாரிக்கிறதுல அவருக்கு எந்த ரோலும் இல்லை என்றது விஷயம் அறிந்தவர்களுக்கு தெரியும். It was PMO's budget. அப்போ இந்த அட்டாக் வந்து பிஎம்ஓக்கு எதிரானது. ஜிஎஸ்டியை வந்து லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் ஜிஎஸ்டியை நீ அபாலிஷ் பண்ணுன்றது மோடிக்கு விடப்படுகிற கோரிக்கை. கோரிக்கையை பொது வெளியில் விடுப்பவர்களை மோடிக்கு பிடிக்காது. அப்போ இந்த துணிச்சல் கட்கரி கிட்ட எப்படி வருது? இதுதான் கிராக்ஸ் ஆர் விசிபிள். மொள்ள மொள்ள அது தெரிய ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் நிதிஷ், ஒரு பக்கம் நாயுடு, ஒரு பக்கம் கட்கரின்னும் பொழுது ஓராண்டு கழித்து கண்டிப்பாக இந்த பட்ஜெட் பாஸ் ஆகிடும். அடுத்த சில மாதங்களில் மோடிக்கான எதிர்குரல்கள் அதிகமாக ஒலிக்கலாம். நிச்சயமாக இந்த 4 மாநில தேர்தல், அதில் எஸ்பெஷலி மகாராஷ்டிராவில் பிஜேபி அடி வாங்குச்சுன்னா மோடிக்கு எதிரான கலக குரல்கள் மிகப்பெரிய அளவில் பிஜேபிக்குள்ளே எழும். Who knows, தலைமை கூட மாற்றப்படலாம். பிரதமராக மோடிக்கு பதிலாக வேறு ஒருவர் கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான அறிகுறிகள் இன்று தென்படுகின்றன. பிஜேபி கவர்மெண்ட் நீடிக்கும், பட் மோடி மாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இந்த 4 மாநில தேர்தலில் மட்டும் எதிர்க்கட்சிகள் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதுன்னா பிஜேபிக்குள்ள மோடிக்கு எதிரான கலக குரல்கள் மிகப்பெரிய அளவில் ஒலிக்க துவங்கும்.
ஏன்னா அமித்ஷா ஜார்க்கண்டில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசும் பொழுது எங்களை அவையே நடத்த விட மாட்டேங்கிறாங்க, டெமோக்ராட்டிக்கலி அவங்க எங்களை முடக்கிறாங்கங்கிற விஷயங்கள் எல்லாம் அவர் பேசினதை நம்ம பார்க்க முடிகிறது. அதாவது இதை மக்கள் வெளியில கொண்டு போக, இதுக்கு தான் நாங்கள் 400 கேட்டோங்கிற மாதிரி தான் அந்த டோன் இருந்தது. நம்ம அதை அப்படி பார்க்க வேண்டியிருக்கு. இதுல இந்தியா அலைன்ஸ்குள்ள மட்டும் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். பல நேரங்களில் ஸ்டேட் வாரியாக ஃப்ரிக்ஷன் வரும் பொழுது டெல்லி அதை விரும்பலை, அந்த இடத்துல ஸ்டேட் பிளேயர்ஸ் தான் ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நீக்கு போக்கா போங்க அப்படிங்கிற மாதிரியான இன்புட்ஸாக கொடுத்தது ரீசெண்ட் டேஸில் பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு உத்தவ் தான் சிஎம் ஃபேஸ்ன்னு நாங்கள் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு மகாராஷ்டிராவில் குரல் வந்தப்ப அதுக்கு பிறகு அந்த குரல் அமுக்கப்படுகிறது. அங்கே அவங்க ஸ்ட்ராங்னா அவங்களே ஃபேஸாக வச்சுக்கிறதுல பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி வருது. இங்கே தமிழ்நாட்டில் கூட்டணியில் எங்களுக்கு பங்கு வேணுங்கிற வாய்ஸும் கூட இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அமுக்கப்படுகிறது. அப்படின்னா இந்த அங்கே என்டிஏ ஆஸ் அ ரூலிங் கோயலிஷனாக இருக்கிற வரை இந்தியா பிளாக்கை இன்னும் இன்டாக்டாக கொண்டு போகணும்னா காங்கிரஸ் குறிப்பாக ராகுல் சோனியா விரும்புகிறாங்களா?
அப்படி தான் அவங்க விரும்புகிறாங்க, அவங்க அப்படி தான் அவங்க நடந்துப்பாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் வந்து பிராந்திய கட்சிகளுக்கு அடங்கி போகணுன்னு அவங்க விரும்ப மாட்டாங்க. அங்கங்கே கொஞ்சம் கலக குரல் வரதை அவங்க ரசிப்பாங்க, அனுபவிப்பாங்க, அனுமதிப்பாங்க. ஆனால் அது ஒரு எல்லை மீறாமல் பார்த்து கொள்வார்கள். இப்போ கார்த்தி சிதம்பரம் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியில் பங்கு பெற வேண்டும்னு ஊழியர் கூட்டத்தில் பேசுகிறார். ஆனால் அந்த கூட்டத்தில் அதுக்கு முன்னால் திமுகவோட பங்களிப்பை அவர் பாராட்டி தான் பேசினார். திமுக கூட்டணி இல்லைன்னா நம்ம ஜெயிச்சிருக்க முடியாதுன்னாரு. எல்லாம் சொல்லிட்டு நம்ம ஆட்சியில் பங்கு பெறணுன்றார். இந்த குரல் வந்து அவங்க கட்சிக்குள்ளே ஒலிக்கக்கூடிய, ஊழியர் கூட்டத்தில் ஒலிக்கக்கூடிய குரல். இதுக்கு ஏதோ திமுகவில் டெல்லியில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அங்கேருந்து மேலிட பார்வையாளர் வந்தாங்கன்றாங்க, அதெல்லாம் அன்அஃபிஷியல் நியூஸ். கார்த்தி இப்படி பேசவே கூடாதுன்னு ஒருபோதும் சிதம்பரம் இவங்களோ சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள்.
திமுக
அந்த சுயமரியாதை இல்லாமல் தங்கள் சொந்த கட்சியை அவர்கள் காட்டி கொடுக்க மாட்டார்கள். அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாடு காங்கிரஸில் இருக்கக்கூடிய சில திமுகவோட கொத்தடிமைகள் வேண்டுமானால் அதை செய்யலாமே ஒழிய காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ அதை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். இதே தான் உத்தவ் தாக்கரேக்கும். அங்கே வந்து அவங்க வந்து உத்தவ் தாக்கரே தான் ஃபேஸ்னால் ஃபேஸ் இருந்துட்டு போட்டோம். ஆனால் வந்து சுயமரியாதையோட கட்சி இருக்கும். அவங்க வந்து அங்கே வந்து ஃபைட் பண்ணுவாங்க, சீட்டு கூட கேட்பாங்க, ஆட்சியில் பங்கு கேட்பாங்க. ஆட்சியில் பங்கு கேட்குறதுன்னு சொன்னது வந்து ஒரு தெய்வ குத்தம் மாதிரி பேசுறது எவ்வளோ அயோக்கியத்தனம். அதை திமுக காரன் பேசட்டும், தப்பு கிடையாது. திமுகவோட சொம்புங்க எதுக்கு அதை பேசுகிறாங்க? திமுகவோட கொத்தடிமைக, திமுகவோட ஜால்ராக்கள், காங்கிரஸுக்கு உள்ளேயும் காங்கிரஸுக்கு வெளியில் பத்திரிகையாளர்கள், அரசியல் பார்வையாளர்கள்ன்ற போர்வையில் இருக்கக்கூடிய கொத்தடிமைகள், கைக்கூலிகள், இவங்க பேசுகிறது தான் அருவருப்பானது. உத்தவ் தாக்கரே கவர்மெண்ட்டில் காங்கிரஸ் பார்ட்னர், அந்த மாதிரி வந்து ஸ்டாலின் கவர்மெண்ட்டில் திமுக பார்ட்னராக இருக்கும்னு கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாது. திமுக விரும்புனா கொடுக்கட்டும், விரும்பாட்டி கொடுக்காம போட்டோம். ஆனால் கேட்கவே கூடாதுன்றது தான் அயோக்கியத்தனமானது. அதை காங்கிரஸே அதுக்குள்ளே இருக்க சில தலைவர்களே அதை ஊக்குவித்து கார்த்தி பேசுனது தேச துரோகன்ற லெவலுக்கு பேசுறது வந்து இவர்கள் எந்த அளவுக்கு திமுகவோட தொங்கு சதையாக இவர்கள் மாறி போய் விட்டார்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. இது காங்கிரஸுக்கும் நல்லது கிடையாது. At the end of the day காங்கிரஸுக்கும் நல்லது கிடையாது. மோடி மட்டுமே உங்களுடைய ஒற்றை இலக்கு கிடையாது. மோடி முக்கிய இலக்கு, சந்தேகமே இல்லை. மோடி வீழ்த்தப்பட வேண்டியவர் அரசியல் ரீதியாக என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதுக்காக வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் சுயமரியாதை இழந்து ஆளும் கட்சியோட ஜால்ராவாக மாறி நீங்கள் செயல்படுவீர்கள் என்றால் இங்கே கட்சியையும் வளர்க்க முடியாது. இங்கே இருக்க 4-5% ஓட்டுனா 5% ஓட்டும் காணாமல் போகும். எதிர்க்க வேண்டிய விஷயங்களில் எதிர்க்காமல் நீங்கள் மௌனம் காத்து திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு திமுகவை தொங்கு சதியாகவே நீங்கள் மாறிப்போவீர்களே ஆனால் மக்கள் மன்றத்திலிருந்து நீங்கள் துடை தெரியப்படுவீர்கள். தங்களுடைய சொந்த இருப்பின் நலன் கருதியாது, தங்களுடைய சொந்த சதையை காப்பாற்றிக்கிறதுக்காக, தோலை காப்பாற்றிக்கிறதுக்காவது காங்கிரஸ் வந்து தனி ஆவர்த்தனம் தான் செய்யணும். எதிர்க்க வேண்டிய விஷயங்களில் ஸ்டாலின் அரசாங்கத்தை கண்ணியமாக, ஆனால் அதே நேரத்தில் உறுதியாக அவர்கள் எதிர்க்க வேண்டும். இல்லைன்னா கட்சியை கொண்டு போய் திமுகவில் கரைச்சிடலாமே.
நாளைக்கு நெகோசியேஷன் பண்ணா நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தா தானே பண்ண முடியும்.
நீ ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே நெகோசியேட்டே பண்ண முடியும். கார்த்தி சிதம்பரம் என்ன தப்பு பண்ணார்? அவங்க ஊழியர் கூட்டங்க, அவங்க ஊழியர் கூட்டத்தில் அவங்க எதை வேணால் பேசுவாங்க. இத்தனைக்கு
ஊழியர் கூட்டத்தில் திமுக அரசு ஆதரிச்சு 20 தீர்மானம் நிறைவேற்றவா ஊழியர் கூட்டம்.
20 தீர்மானம் அதுதான் இவனுங்க எதிர்பார்க்குறானுங்க. திமுகவோட தொங்கு சதைகள் காங்கிரஸுக்குள்ளேயும் காங்கிரஸுக்கு வெளியிலையும் இருக்கக்கூடிய, குறிப்பாக சில பத்திரிகையாளர்கள், அரசியல் பார்வையாளர்கள் காங்கிரஸ் ஊழியர் கூட்டத்தில் திமுகவை ஆதரித்து 20 தீர்மானத்தை நிறைவேற்றணுன்றாங்க. அவங்க ஊழியர் கூட்டத்தில் அவங்க எதை வேணால் பேசுவாங்கடா, உனக்கு என்னடா வந்தது? அது வந்து கட்சி நடவடிக்கை எதிரானதுன்றது என்ன ஒரு கேவலமாக. நீ என்ன திமுகவா? நீ வெளிப்படையாக திமுக செய்தி தொடர்பாளர்னு போட்டுக்கிட்டு வா, எதுக்கு பத்திரிகையாளர்னு வந்து உக்காந்துக்கிட்டு திமுக இப்படி சொம்பு தூக்குற நீ? ஆகவே இது ரொம்ப மோசமான போக்கு. டெல்லியில் இருக்கக்கூடிய அரசியல், மோடி எதிர்ப்பு என்கின்ற அரசியல், மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு விதமான நெருக்கடியை, அதுவும் அவர்கள் பலவீனமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில், பிராந்திய கட்சிகளை நம்பி இருக்கக்கூடிய மாநிலங்களில் காங்கிரஸுக்கு பெரிய நெருக்கடியை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. கார்த்தி சிதம்பரம் போன்ற அவருடைய வாய்ஸை அடக்கணும்னு நினைக்கிறது அயோக்கியத்தனமானது.
காங்கிரசினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி அவர்கள் அவங்க காங்கிரஸ் எம்பிஸ் கிட்ட நிறைய விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல இஷ்யூஸை ஒன் ஆஃப்டர் ஒன்னாக பேசியிருக்கிறாங்க. இப்போது இருக்கக்கூடிய நம்முடைய மோடி அரசு மிகப்பெரிய டெலியூஷனில் இருக்குது. அதை அப்ராப்ரேட்டாக நம்ம வந்து அவங்க எந்த விதமான பாடங்களையும் கற்றுக்கொள்ளவில்லை தேர்தல் முடிவுகளிலிருந்து. நம்ம ரைஸ் பண்ணுற இஷ்யூஸை இன்னும் வைப்ரண்ட்டாக கொண்டு போய் மக்களிடம் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. முதல்ல இந்த அரசின் மீதான அவங்களுடைய அந்த விமர்சனம் இன்னமும் டெலியூஷனில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்க வேண்டியிருக்கு?
ரொம்ப சிறப்பான ஒரு பேச்சு நேற்றைக்கு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் அவர் பேசியிருக்கிறார். 99 காங்கிரஸ் உறுப்பினர்கள், I think 28 பேர் என்னமோ ராஜ்யசபாவில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 125க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் மத்தியில் சோனியா காந்தி உரையாற்றும் போது இவ்வாறு பேசியிருக்கிறார். மிகச்சிறந்தது ஒரு அரசியல் எதிர்க்கட்சி தலைவருடைய பேச்சு, நம்ம அதை பார்க்கணும். Sonia Gandhi is a powerful opposition leader. அவருடைய உடல்நலம் மட்டும் இன்னும் சற்று ஒத்துழைத்திருந்தால் அவர் இன்னும் மோடி அரசை பெரிய அளவில் டிஸ்டர்ப் செய்திருப்பார். அவருடைய அந்த பேச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்து பேப்பரில் கூட இன்னைக்கு ரொம்ப நல்லா வந்திருக்குது. நீங்கள் வந்து சோனியாவோட அந்த ஸ்பீச்சை பார்த்தீங்கன்னா, அவங்க நேற்றைக்கு இன்னைக்கு பேப்பரில் பார்த்தீங்கன்னா நல்ல ரொம்ப கரெக்டான ஸ்பீச் அது. அதாவது she has touched the correct points. அவங்க வந்து அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, Modi government refuses to learn from its decline in Lok Sabha polls. மக்களவை தேர்தல் தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள மோடி அரசு மறுத்து கொண்டிருக்கிறது. The Narendra Modi government continues to be self delusional. தன்னைத்தானே சுய ஏமாற்று செய்து கொண்டிருக்கிறது. Even as crores of families are devastated by mounting unemployment and price rise. நாளும் அதிகரித்து வரும், மிகப்பெரிய அளவில் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் விலைவாசி உயர்வால் கோடானு கோடி குடும்பங்கள் இந்தியாவில் சிதைந்து சின்ன பின்னமாகி கொண்டிருக்கின்றன என்று சோனியா காந்தி சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தில், addressing a meeting of party MPs, the central hall of Samvidhan Sadan, the old parliament house, Sonia Gandhi said the Modi government refused to learn from lessons from its significant decline in the Lok Sabha. கணிசமான அளவு சரிந்திருக்கிறது மோடியுடைய பலம் கடந்த மக்களவைத் தேர்தல். ஆனால் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள அவர் மறுக்கிறார். இந்த Lok Sabha election and was persisting with their policy of dividing communities and spreading an atmosphere of fear and animosity. தொடர்ந்து மக்களை பிளவுபடுத்தும் அந்த அணுகுமுறையிலும், அதை விட முக்கியமாக தொடர்ந்து நாட்டில் ஒரு அச்சம் மற்றும் பரஸ்பர வெறுப்பை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய அணுகுமுறையிலிருந்தும் மாறுவதற்கு மோடி அரசு தவறுகிறது, மறுக்கிறது. She also mentioned how the center had allowed the bureaucracy to participate in the activities of Swayam Sevak, RSS. ஆர்எஸ்எஸ்ல கலந்து கொள்வதற்கான அனுமதி கொடுத்தது எவ்வளோ ஒரு தப்பான இது. அதை ஒரு கல்ச்சுரல் ஆர்கனைசேஷன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது உலகத்துக்கே தெரியும் அவங்க எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. பிஜேபியை வந்து ஆட்டுவிக்கிறது அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இன்னொரு முக்கியமாக வரக்கூடிய நான்கு மாநில தேர்தல்கள், ஜம்மு காஷ்மீர், மத்திய மகாராஷ்டிரா, ஹரியானா அண்டு ஜார்க்கண்ட் தேர்தலை பற்றி சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து இந்த தேர்தல்களில் வந்து சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது, நம்ம ஜெயிச்சிட்டோம் 99 சீட்டுன்னு. நம்ம ரொம்ப முக்கியமான பாயிண்ட், சோனியா காந்தியோட பாயிண்ட் என்னென்னா, இந்த நாலு மாநில தேர்தல்களில் எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்றால் தேசிய அரசியலில் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுதான் இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். Congratulating the leader of opposition both houses in their interventions, she noted that many opposition MPs had brought out the budget's inadequacy in addressing urgent economic and social challenges. பல்வேறு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க அந்த பட்ஜெட்டோட குறைகளை. Pressing demands of farmers and youth in particular have been ignored. இளைஞர்கள், வேலையில்லா திண்டாட்டத்தில் பாதிக்கப்பட்ட நம்முடைய இளைஞர்கள் மற்றும் மிகப்பெரிய சிக்கலில் இருக்கக்கூடிய நம்முடைய விவசாயிகளின் குரலை கேட்பதற்கு மோடி அரசு தவறுகிறது, அவற்றை புறந்தள்ளுகிறது. Allocations in a number of vital sectors have not done justice to the tasks required to be fulfilled. கணிசமான அளவுக்கு வந்து முதலீடுகள் தேவைப்படக்கூடிய துறைகளில் முதலீடுகள் செய்யாமல் தவிர்க்கப்பட்டிருக்கின்றன. இது நீதி நியாயத்தை வழங்கவில்லை என்று அவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து நாம் ஜெயிச்சிட்டோன்ற வெற்றி களைப்பில் இருக்கக்கூடாது. நம்ம கடினமாக உழைச்சி ஓவர் கான்ஃபிடென்ட் கூடாது.
ஓவர் கான்ஃபிடன்ஸ்
4 ஸ்டேட் எலெக்ஷன் ரொம்ப முக்கியமானது. அந்த 4 ஸ்டேட் எலெக்ஷனில் நம்ம வெற்றி பெற்றால், நாம் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. வெற்றி பெற்றால் தேசிய அரசியலில் இது பாதிப்பை ஏற்படுத்தும்ன்றாங்க. மோடி அரசுக்கு பாதிப்பு வரும் 4 மாநில தேர்தல்களில் எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்றார் என்பதுதான் சோனியா காந்தியோட ஸ்பீச்சோட சாராம்சம். மிக நல்லதொரு பேச்சு. அதாவது நம்பிக்கை ஒளிக்கீற்றை அவர் விதைக்கிறார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, 2099 2004 இப்படி தான் அவர் வந்து ரொம்ப அழகாக வந்து ஒரு அக்ரஸிவ் அப்போசிஷன் லீடராக ஃபங்க்ஷன் பண்ணி வாஜ்பாய் கவர்மெண்ட்டு 2004 வந்து இந்தியா ஷைனிங் கேம்பெயினில் திரும்ப வாஜ்பாய் தான் வருவார் நினைக்கும் போது ஆட்சி மாற்றத்தை உருவாக்குனது சோனியா காந்தி தான். அவருடைய வெளிநாட்டு பிறப்பு மட்டும் ஒரு தடையாக இல்லாமல் இருந்திருக்குமே ஆனால், அவர் ஒரு இந்திய பிரஜையாக பிறப்பால் இருந்திருப்பாரே ஆனால் இந்திய அரசியல் இன்றைக்கு வேறு விதத்தில் வேறு திசையில் பயணித்திருக்கும். நாசகார சக்திகள் இன்று இந்தியாவை கைப்பற்றுவது தவிர்க்கப்பட்டிருக்கும், தடுக்கப்பட்டிருக்கும். சர்வாதிகார தன்மை கொண்ட தலைவர்கள் பிரதமர்களாக வருவதோ அல்லது வந்த பின்பு 10 ஆண்டுகளுக்கு மேல் நீடிப்பதும் கண்டிப்பாக தடுக்கப்பட்டிருக்கும். சோனியா காந்தியோட உடல்நிலை மற்றும் நன்றாக இருந்திருந்தால், ப்ளஸ் அவர் ஒரு பிறப்பால் ஒரு இந்தியராக இருந்திருந்தால். துரதிருஷ்டவசமாக ரெண்டும் இல்லாததுதான் இன்றைக்கி தான் தோன்றித்தனமாக மூக்கணாங்கர் இல்லாத மாடாக இந்த அரசு ஓடுவதற்கு ஒரு முக்கிய காரணம் என்று நான் கருதுகிறேன்.
இல்லை, அவங்க குறிப்பிட்றாங்க, அவங்க அட்ரஸ் பண்ணதில் நான் பார்க்குற இன்னொரு விஷயம், இன்னமும் இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல ஸ்கீம்ஸை பேரை மாற்றி கூட அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் 2011 நம்ம எடுத்த சென்சஸ் டேட்டா வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ உண்மையிலே டார்கெட்டட் குரூப்பில் நிறைய பேர் மிஸ் ஆகிருக்க தான் வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ரேஷன் அந்த இது கொடுக்குறாங்க, பேரை மாற்றிட்டாங்க, 80 கோடி பேருக்கு கொடுக்குறேங்கிறாங்க. சென்சஸ் நீங்கள் 23 வருஷத்துக்கு முந்தின டேட்டானா ஒரு 10-12 கோடி பேருக்கு போகாமல் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை டச் பண்ணுறாங்க.
அவங்க பேசுனதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கிட்டத்தட்ட தெளிவாகிவிட்டது மோடி அரசு சென்சஸ் எடுக்கப் போவதில்லை என்று. அது எல்லாருக்குமே இப்போ கிட்டத்தட்ட தெளிவாயிடுச்சு. சென்சஸை பற்றி பட்ஜெட்டில் பெரிய பிரஸ்தாபங்கள் எதுவுமே இல்லை. நேற்றைய உரையில், சோனியா காந்தியோட உரையில் மிக முக்கியமான இன்னொரு அம்சம், நான் முதலில் சொல்ல தவறிய ஒரு அம்சம், சென்சஸ் குறித்த சோனியா காந்தியின் கருத்து. சோனியா காந்தி என்ன சொல்லுகிறார்? மோடி அரசு அநேகமாக சென்சஸ் எடுக்க முடியாது, எடுக்க வேண்டாம் என்ற கொள்கையில் இருப்பதாக இப்பொழுது தெரிகிறது. It is now almost confirmed, சர்டன்றாங்க அவங்க. அவருடைய வார்த்தையில் அவங்க வந்து சென்சஸ் எடுக்க மாட்டாங்க, it is almost certain அப்படின்றாங்க. அப்படின்னா என்னென்னா வந்து உண்மையான டேட்டா கையில் இல்லாத போது 2011 டேட்டா வச்சு 13 வருஷம் பொறுத்து இன்றைக்கி நலத்திட்ட உதவிகளை கொடுக்கும்போது வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கான தலித், குறிப்பாக தலித் மக்களுக்கான, SC/ST மக்களுக்கான அந்த நலத்திட்ட உதவிகள் போய் அவர்களை சேருவது என்பது மிக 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 ஆபத்தானவையாகவும், எப்படி ஆபத்தானவைன்னு சொல்ல முடியாது, அது சென்சஸ் எடுக்காமல் விடுறதுன்றது வந்து தலித் மக்களோட வாழ்வாதாரங்களில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா டேட்டா கையில் இல்லைன்னா அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் தேவைப்படுபவர்களுக்கு போய் சேராது, டார்கெட்டட் ஆடியன்ஸ்க்கு போகாது.
டார்கெட்டட் அவுடேட்டட் டேட்டா அப்படிங்கிறது தான் ஆப்வியஸாக அதை நம்ம எடுத்துக்க முடியும்.
குறிப்பாக எக்ஸாக்ட்லி you are right. அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த அது என்ன டேட்டா சொன்னீங்க, அவுடேட்டட் டேட்டா வச்சுக்கிட்டு நீங்கள் மக்கள்கிட்ட போகிறதுன்றது வந்து யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கிடைக்காம அவங்க விடுபடுறாங்க.
2011 அவுடேட்டட்
இது வெறும் ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷனில், நரேகா ஸ்கீமில் அல்லது வந்து ஃபுட் செக்யூரிட்டி ஆக்டுக்கு மட்டும் கிடையாது, எல்லா நலத்திட்டங்களையுமே வந்து அது அடிக்கும். ப்ளஸ் கேஸ்ட் சென்சஸ் எடுக்க முடியாது. சென்சஸே எடுக்கலைன்னா கேஸ்ட் சென்சஸ் எடுக்க முடியாது.
முடியாது.
சென்சஸ் எடுக்கிறதுன்றது வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முறை எடுக்கிறதுன்றது கன்சர்ன், அது வந்து ஒரு நடைமுறை தானே ஒழிய அது வந்து ஒரு மேண்டேட்ரி ப்ரொவிஷன் இல்லைன்னு என் சென்சஸ் ஆஃபீஸர்ஸ் பேசியதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி வெளியிட்டிருக்கிறது. இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. பாகிஸ்தான் மாதிரி நாடுகளே கூட வந்து கொரோனாவுக்கு பிறகு சென்சஸ் எடுத்து முடிச்சிட்டாங்க. மோடி அரசு சென்சஸை கொரோனாவை தள்ளி காரணம் காமிச்சு தள்ளி வைத்தது. இப்போ எடுக்கவே மாட்டாங்கன்ற லெவலை நோக்கி அதை பற்றி பேசவே மாட்டேன்றானுங்க. எப்படா சென்சஸ் எடுப்பீங்கன்றதை பற்றி பேசவே மாட்டேன்றானுங்க. ஆகவே சோனியா காந்தி சரியான பாயிண்ட்டை பிடிச்சிருக்காங்க. It is almost, அவங்களோட வார்த்தைகள் I think அவங்க சொன்னது வந்து it is almost certain that the government is not going to,
Certain. It is clear that the government has no intention whatsoever to conduct the census that was last due in 2021. Government has no intention whatsoever.
அதான் பாயிண்ட் எவர், அதாவது சென்சஸ் எடுக்கக்கூடிய எண்ணமே இந்த அரசுக்கு இல்லை என்பது கிட்டத்தட்ட தெளிவாகிவிட்டதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க ஸ்பீச்சோட டேக்அவே இதுதான். நான் முதல்ல சொன்ன இந்த 4 மாநில தேர்தலில் ஜெயிச்சா அதுக்கு பிறகு மத்திய அரசில் மாற்றம் வரும் என்பது நம்பர் 1. நம்பர் 2 வந்து காஸ்ட் சென்சஸ், ஜெனரல் சென்சஸ் எடுக்கிற ஐடியாவே மோடி கவர்மெண்ட்டுக்கு இல்லைன்றாங்க. மிக மிக ஆபத்தான ஒரு போக்கு. I think எதிர்கட்சிகள் தங்களுடைய பிரச்சாரத்தை இன்னமும் முடுக்கிவிடணும். சென்சஸ் எடுக்காதது மிகப்பெரிய ஆபத்து. ஜாதிவாரி கணக்கெடுப்பு கூட ரெண்டாவதுங்க, அது கூட செகண்டரி தான். மெயின் வந்து ஜெனரல் சென்சஸ். ஏன்னா எல்லா ஸ்கீம்ஸுமே அவுடேட்டடாக தான் போயிடும் உங்களுக்கு வந்து. நீங்கள் இல்லை 2011 வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு. ஆகவே சோனியா காந்தியோடைய அந்த கருத்து ரொம்ப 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 முக்கியமானது. மோடி அரசுக்கு புத்தி வர வேண்டும், இல்லை என்றால் ஏக இந்தியாவும் மிக கடுமையானது ஒரு சிக்கலை நோக்கி நகரும் என்று தான் நான் கருதுகிறேன்.
ஏன்னா இவங்க குறிப்பிட்டதை போல உங்களுக்கு ப்ராக்ரஸ் இருக்குது, டெவலப்மெண்ட் இருக்குது, தனி மனித வாழ்வியல் எல்லாம் அதிகமாக இருக்குது இண்டிகேட்டர்ஸ்லன்னு சொன்னால், அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நலத்திட்டங்களுக்கான ஃபினான்ஷியல் பட்டன் குறையில்ல செய்யணும் டேட்டா ப்ராப்பராக இருந்தால்.
ஆமாம், ஏன் குறையில?
நீங்கள் பழைய இதை வச்சுல கொடுத்துட்டு இருக்கீங்க,
ஆகவே இது இதை விட ஒரு வேர்ஸ்ட் கவர்மெண்ட், மோசமான அரசு இந்திய வரலாறுல இருந்திருக்கவே இருந்திருக்காதுங்க. நான் சென்சஸ் எடுக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறானுங்கன்னா என்ன அயோக்கியத்தனங்க இது? உலகத்தில் எந்த நாட்டிலையுமே நடக்காத அயோக்கியத்தனம் இது.
டேட்டாவே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும்.
எனக்கு டேட்டாவே, அவர் மோடி சிதம்பரம் சொன்னார்ல, நோ டேட்டா அலையன்ஸ்னார்ல, டேட்டாவே அவங்கள குத்தி கிழிக்குதுங்க. அறிவுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, பிஜேபிக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்பா உயர்கல்வியை வெறுக்கிறானுங்க, ஏன் உயர்கல்வியை அழிக்கிறானுங்க, ஹையர் சென்டர்ஸ் ஆஃப் லேர்னிங்கை ஏன் வேணான்றானுங்க? ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் வரும்போது சயின்ஸ் சப்ஜெக்ட் வரலாம், ஹியூமானிட்டிஸ் வரக்கூடாதுன்றான். ஏன்னா கொஞ்சம் புத்தி வந்தாலும் அவன் பிஜேபிக்கு எதிராக திரும்புவான், ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக திரும்புவான். ஏன்னா பிளவுவாத அரசியல், சக மனிதனை வெறுக்கக்கூடிய வெறுப்பு அரசியல், அச்சத்தை பரப்புறது, இதுக்கு மத்தியில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கல்வியால் தகர்த்தெறியப்படும், உயர்கல்வியால் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படும். அது கூடாது. இப்போ இதை வச்சுக்கிட்டே வண்டியை ஓட்டணுன்றது தான் இப்போ செய்கிற வேலை.
எல்ஓபியாக ராகுல் காந்தியினுடைய பெர்ஃபார்மன்ஸ், ஏன்னா கடந்த ஒரு 40 டேஸ்க்குள்ள அவர் 2 முறை உரையாற்றி இருக்கிறார். ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஷார்ப்பாக இருந்திருக்கிறது, இம்பேக்டாக இருந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் இருக்கிறது, பார்வைகளும் இருக்கிறது. அது அது ப்ராப்பராக அந்த அப்ராப்ரியேட் நர்வை டச் பண்ணுறாரா எப்படி பார்க்க?
அப்ராப்ரேட் நர்வு அவர் டச் பண்ணுறாரு. அதனால தான் அவரை ஜாதியை சொல்லி திட்டுறானுங்க. அனுராக் தாக்கூர்ன்ற மந்திரி வந்து தான் ஜாதி, முன்னாள் மந்திரி, தான் ஜாதி எதுன்னு தெரியாதவங்களாம் ஜாதியை பற்றி பேசுகிறாங்க, சென்சஸை பற்றி பேசுகிறாங்க.
முன்னாள் மந்திரி இந்த முறை
நான் எவ்வளோ கீழ்த்தரமான வார்த்தை. அதை பிரதம மந்திரியே எடுத்து ட்வீட் பண்ணி வீடியோ போடுறாரு. அது வந்து எக்ஸ்பஞ்சுடு மார்க். ஒரு பிரதம மந்திரி சபை குறிப்பில் நீக்கப்பட்டதை எடுத்து போடுறாருன்னா இதை விட அயோக்கியத்தனம் ஏதாவது இருக்க முடியுமா? அந்த அசிங்கத்தையும் நாடு சந்திக்குது. இன்னொன்று, நீங்கள் வந்து ஜாதியை பற்றி அதை டிஃபெண்ட் பண்ணி இன்றைக்கி பார்லிமெண்ட்ரி டிஃபென்ஸ் கிரண் ரிஜிஜுலாம் பேசுகிறாங்க. அதாவது வந்து ஜாதியை பற்றி கேட்டால் என்ன தப்புன்னு. ராகுல் காந்தி தான் எல்லாருக்கிட்டையும் ஜாதியை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் யாருக்கிட்டையுமே ஜாதியை கேட்கல. அவர் சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்கறதுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒருத்தனை பார்த்து உன் என்ன சாதின்னு கேட்கறதுக்கும் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இது தெரியாமல் இவங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம், பிஜேபியில் அனுராக் தாக்கூர் பேசினதெல்லாம் இவங்க சபை குறிப்பிலேருந்து நீக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக என்ன கேட்டிங்கன்னா, எதிர்கட்சிகள் ஒரு காங்கிரஸ் உட்பட பெரிய தவறு பண்ணுறாங்க. அவங்க எதையுமே நீக்குன்னு கேட்கக்கூடாது. பிஜேபி மந்திரிங்க, பிஜேபி எம்பிங்க, இவங்க பேசுறது எல்லாமே சபை குறிப்பில் இருக்கணும். அப்போ தான் வரலாறு இவங்க முகத்தில் காரி உமிழும். இந்த பிரச்சனை 1971 ஒரு தடவை வந்தது. ரொம்ப பிரமாதமான ஒரு இஷ்யூ அது. 1971 மிகப்பெரிய அளவில் ஒரு கம்யூனல் கிளாஷ் நடக்குது. அந்த கம்யூனல் கிளாஷுக்கு முக்கியமான ஒரு காரணம் வாஜ்பாய், அன்றைய ஜனசங்க தலைவர் வாஜ்பாய் ரேபிள் ரவுசிங் ஸ்பீச், முஸ்லீம்ஸ்க்கு எதிராக அவர் பேசின ஸ்பீச் வந்து அந்த கலவரத்துக்கு காரணமாக அமையுது. அப்போ அது சம்மந்தமாக நாடாளுமன்றத்தில் ஒரு விவாதம் வருது. அப்போ இந்திரா காந்தி பிரதம மந்திரி, பூபேஷ் குப்தா கம்யூனிஸ்ட் தலைவர், அப்புறம் இன்னும் மதுலிமையா போன்ற சோஷலிஸ்ட் தலைவர்கள் எல்லாரும் வாஜ்பாயை கண்டித்து பேசுகிறாங்க. அப்போ வாஜ்பாய் வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ளே தான் பேசினதை விட அதிகமாக பேசுகிறாரு, வெளியில் பேசினதை விட அதிகமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுகிறார். அப்போ வாஜ்பாய் நாடாளுமன்றத்துக்குள்ள எந்த ஸ்பீச்சை வெளியில் அவர் பேசினாரு, அது மத கலவரத்துக்கு உந்துகோலாக அமைஞ்சதோ அது குறித்த விவாதத்தில் பேசும்போது இன்னும் அதிகமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுகிறாரு. பிரதமராக இருக்கும்போது வாஜ்பாய் பேசின பேச்சுக்கு சற்றும் பொருத்தமில்லாத ஒரு பேச்சா, அப்பட்டமான மதவெறி பேச்சை வாஜ்பாய் பார்லிமெண்ட்டில் ராஜ்யசபாவில் பேசுகிறார், ராஜ்யசபாலேயோ லோக்சபாலேயோ பேசுகிறார். அப்போ அந்த பேச்சை வந்து எக்ஸ்பஞ்சு பண்ணணும்னு ஒரு பெரிய விவாதம் நடக்குது.
பல உறுப்பினர்கள் வந்து காங்கிரஸ்லேருந்து கம்யூனிஸ்டுகள்லேருந்து எல்லாரும் அந்த பேச்சை, வாஜ்பாய் பேச்சை சபை குறிப்பிலேருந்து நீக்கணுன்றாங்க. ஆனால் இந்திரா காந்தி என்ன சொல்கிறாங்க, வேண்டாம், அது சபை குறிப்பில் இருக்கட்டும், நாளைக்கு பல வருடங்கள், நூற்றுக்கணக்கான வருடங்கள் பொறுத்து, 100 வருஷம் பொறுத்து வரக்கூடிய வரலாற்று மாணவன் வாஜ்பாய் எத்தகைய தன்மை கொண்ட தலைவர், ஜனசங்கம் எத்தகைய தன்மை கொண்ட ஒரு கட்சி என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். ஒரு வார்த்தையை கூட நம்ம எக்ஸ்பெஞ்ச் பண்ணக்கூடாது, அது ரெக்கார்ட்லேயே இருக்கட்டும்ன்றாங்க. ஆக்சுவலாக கடைசியில் சபாநாயகர் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு வாஜ்பாய் ஸ்பீச்சை எக்ஸ்பெஞ்ச் பண்ணாமல் நீக்காமல் அப்படியே வச்சிடறாரு. நான் என்ன சொல்கிறேன், இந்திரா காந்தி கிட்டேருந்து இந்த காங்கிரஸ் பாடம் கற்றுக்கணும். இவங்க இன்னைக்கு அனுராக் தாக்கூர் பேசுகிற பேச்செல்லாம் எக்ஸ்பெஞ்ச் பண்ணுன்னு கேட்கவே கூடாது. ஒரு எதிர்கட்சி தலைவரை மறைமுகமாக தான் ஜாதி என்னன்னு தெரியாதவன்லாம் ஜாதி சென்சஸ் கேட்குறான்னு பிஜேபி உறுப்பினர் சொன்னது சபை குறிப்பில் இருக்கணும். இதே மாதிரி அவங்க பேசக்கூடிய எல்லா கேவலமான பேச்சுக்களும் அவை குறிப்பில் இருக்கணும். அது சிறுபான்மையினருக்கு எதிராக இருந்தாலும் இருக்கணும், தலித்துகளுக்கு எதிராக இருந்தாலும் இருக்கணும், தனிப்பட்ட முறையில் காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவர்களுக்கு எதிராக இருந்தாலும் இருக்கணும். அது சபை குறிப்பில் இருக்கணும். இருக்கிறதால வர அட்வான்டேஜ் வரலாறு பிஜேபி முகத்தில் காரி உமிழும். இதுக்கு உதாரணம் இருக்குது 71ல். அதனால் அனுராக் தாக்கூரோட பேச்சை நீக்கணும்னு காங்கிரஸ் கேட்டிருக்கவே கூடாது. மூச்சுக்கு 300 தடவை நீக்கணும் நீக்கணும்னு கேட்குறாங்க பார்ல. அதே மாதிரி ராஜ்யசபாவில் கார்கே கேட்குறாரு. கேட்காதீங்க, அவர்கள் பேசட்டும், பாஜகவினர் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும். அது சபை குறிப்பில் இடம்பெறுவதன் மூலம் கண்டிப்பாக வரலாற்றின் கரும் பக்கங்களில் அவர்கள் இடம்பெறுவார்கள்.
ஏன்னா இப்போ இதுக்கு அடுத்தது அவங்க மூவ் பண்ணக்கூடியது பல விஷயங்கள், அன்எம்ப்ளாய்மெண்ட், ப்ரைஸ் ரைஸ் அதெல்லாம் கூட சைட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கப்புறம் அதாவது இந்த ஒரு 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 வைப்ரன்ஸ் அப்படிங்கிறது அங்கே இருக்கு இல்லைங்களா பார்லிமெண்ட்டுக்குள்ள, இதை ஸ்ட்ரீட்ஸ்க்கு கொண்டு போவது தான் அப்ராப்ரேட்டாக இருக்குமா? அது அந்த ஃபோர் எலெக்ஷன்ஸை தாண்டி எல்லா இடத்துலையும் இதே இந்த டெம்போவை மெயின்டைன் பண்ண வேண்டிய தேவை இருக்கா?
100%. பார்லிமெண்ட்டுன்றது ஒரு ஃபாரம், மோடி அரசுக்கு எதிரான போராட்டம். கிறிஸ்டோபர் ஜெஃபர்லே சொன்ன மாதிரி power has tilted not shifted, power has tilted not shifted. அதிகாரம் சற்று சரிந்திருக்கிறது, இடம்பெயரவில்லை. தொடர்ந்து அழுத்தத்தை மோடி கவர்மெண்ட்டு கொடுக்கணும். ஆனால் மோடி கவர்மெண்ட்டுக்கு கணிசமான இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இன் டேர்ம்ஸ் ஆஃப் பர்சன்டேஜ் 38லேருந்து 36% ஆனாலும் இன் டேர்ம்ஸ் ஆஃப் சீட்ஸ் வந்து 303லேருந்து 240ஆக குறைஞ்சிருக்கு.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.